Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். VGT Holidays.
GT Holidays, South India's number one travel brand.
இந்தியாவே வந்து புரட்டி போட்ட ஒரு வழக்கு தஸ்வந்த்ங்கிற
கேஸோட ஹிஸ்டரி பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஆசனியோட விஷயத்துல இருந்து ஆரம்பிச்சாதான் தாய் எப்படி உள்ள வந்தாங்க, தாய் இவர் ஏன் கொலை பண்ணாரு அப்படிங்கிற விஷயம் எல்லாமே நமக்கு தெரிய வரும்.
ம். ம்.
போக்சோ வழக்குல அரெஸ்ட் பண்ணப்படுறாரு. அரெஸ்ட் பண்ணப்பட்டு செப்டம்பர்ல வெளில வந்தவர் அம்மாவை கொன்னவங்களுக்கு வந்து விடுதலையா?
ம். ம்.
டிசம்பர் போல என்ன ஆகுதுன்னா அவங்க அம்மா கிட்ட போயிட்டு செலவுக்கு பணம் கேட்டதாகவும் அவங்க அம்மா கொடுக்க மாட்டேன்னு சொன்னதுனால சுத்தி வச்சு அவங்க அம்மாவை ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு விளையாடிட்டு இருந்த அந்த பொண்ணை, குழந்தைய, ஆக்சுவலி இறந்த குழந்தைய என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஹைவேஸ் தாம்பரம் மதுராந்தகம் அந்த ஹைவேஸுக்கு எடுத்துட்டு போய்,
ம். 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 இந்த கொலைக்கு வந்து நான் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருந்தாரு. ஸோ அப்போ அதுலயே வந்து ஒரு மர்மம் இருக்கிற மாதிரி.
ஆமா ஆமா, அவர் அங்க என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா 3 விஷயம் சொல்லியிருக்காரு.
ம்.
இந்த ஜட்மெண்ட் வர்றதுக்கான மெயின் ரீசன் அவங்க தந்தை சொன்ன இந்த 3 விஷயமா தான் பார்க்கப்படுது.
ம். ம்.
இதே ஜெயில இருந்து அவரை கஸ்டடி, ஜுடிஷியல் கஸ்டடியில போட்டு திரும்ப இந்த பர்டிகுலர் காவல் நிலைய அதிகாரிகள் அவரை இந்த கேஸுக்காக அவங்க கஸ்டடியில எடுப்பாங்க.
ம். ம். ம்.
அதுதான் கைதுல கைது. ஆசினி கேஸ்ல அவர் சுப்ரீம் கோர்ட் திரும்ப அப்பீல் போனதுக்கு ரீசன் என்னவா இருக்கீங்க அப்படின்னா
ம். தஸ்வந்த் கொலை பண்ணல அப்படின்னா அந்த கொலையை பண்ணது ஒரு குற்றவாளி நிச்சயமா இருக்கணும்ல.
கண்டிப்பா யாராவது ஒருத்தர் இருக்கணும்.
இல்ல, தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியாவே வந்து புரட்டி போட்ட ஒரு வழக்கு தஸ்வந்த்ங்கிற அந்த ஐடி ஊழியருடைய அந்த வழக்கு, ஒரு சிறுமியை கொலை செய்த வழக்கு, தாயை கொலை செய்த வழக்கு.
ஆமா,
அந்த வழக்குல நீண்ட வருஷத்திற்கு பின்பு திடீர்னு பார்த்தா ஒரு ட்விஸ்ட் கொடுத்த மாதிரி நீதிமன்றம் வந்து தாயை கொன்ற வழக்குலேருந்து விடுதலை செஞ்சிருக்காங்க.
விடுதலை.
இந்த வழக்கோட முழு பின்னணி என்ன மேடம்?
இது விடுதலைன்னு உடனே மக்கள் எல்லாமே இதெல்லாம் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆனாங்க. ஐயோ விடுதலையா விடுதலையா அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும்.
கன்ஃபியூஷன். ம்.
இங்கே 2 கேசஸ் இருக்கு. ஒன்று வந்து மகிழா செங்கல்பட்டு மகிழா கோர்ட்டா இருக்கட்டும், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு அமர்வு முதன்மை நீதிமன்றம்.
ம். ம்.
இந்த செங்கல்பட்டு அமர்வு முதன்மை நீதிமன்றத்துல தான் இப்போ இவருக்கு விடுதலைன்னு ஒரு விஷயம் கிடைச்சிருக்கு.
ம்.
எதுக்காக அப்படின்னா அவருடைய தாய் சரளாவை கொன்ற வழக்குல. அதுவுமே எல்லாருமே கேட்கலாம், அதாவது அம்மாவை கொன்னவங்களுக்கு வந்து விடுதலையா அப்படிங்கிற மாதிரி ஒன்று.
ம். ம்.
பட் இங்கே எல்லாருமே ஒரு விஷயம் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம மனசாட்சி, அதாவது ஜஸ்டிஸ், ஈக்விட்டி, குட் கன்சைன்ஸ்ன்னு சொல்லுவோம் லா கான்செப்ட் படி, அது ஒரு பக்கம்.
ம். ம். ம்.
ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எவிடன்ஸ் ரொம்ப பெரிய, ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா எவிடன்ஸ் ரொம்ப பெரிய விஷயம்.
ம்.
ஏன்னா ஒரு கேஸை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே இவர் குற்றவாளின்னு வரும், ஓகே, இல்லை அப்படின்னா இவர் குற்றவாளி இல்லை அப்படிங்கிறது வரும்.
ம். ம்.
மூணாவது எப்படி வரும் பார்த்தீங்க அப்படின்னா இவர்தான் குற்றவாளி என்பதை நிரூபிக்க போதுமான ஆதாரங்கள் இல்லை அப்படின்னு வரும்.
ம். ம்.
ஓகே, அதுக்கு வந்து நமக்கு ரீசெண்டாக வந்த ஒரு பெரிய கேஸ் எக்ஸாம்பிள் என்ன சொல்லணும் அப்படின்னா ஈஸியாக ரிலேட் பண்றதுக்கு இந்த விஜய் சித்ரா ஹேம்நாத் கேஸ் இருக்கு இல்லையா, அதுல இந்த ஜட்மெண்ட் தான் வந்துச்சு.
ம். ம். ஆ.
ஏன்னா அதுல சாட்சியங்கள் வந்து ப்ராப்பரா இல்லாததுனால நிறைய கேசஸ்ல டெத் பெனால்ட்டி வருது அப்படின்னா சாட்சி
இல்ல. ம். ம். ஆனா அந்த அந்த சிறுமியுடைய கொலைக்கு வந்து சாட்சிகள் இருக்கு, தாயை கொன்றதுக்கு தான் இல்ல.
அதுதான் இங்க அதுதான் நம்ம பிரிச்சு தான் பார்க்கணும் இந்த கேஸை.
ம். ம். ம்.
நான் திரும்ப சொன்ன மாதிரி மகிழா நீதிமன்றம் கொடுத்தது ஆசினியோட கொலை வழக்குக்கான ஒரு விஷயம். ஓகே, இது வந்துட்டு இந்த பக்கம் பாத்தீங்க அப்படின்னா, அதாவது அவங்க தாயை கொன்ற வழக்குல தான் இப்ப விடுதலை அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்திருக்கு. ஓகே, ஏன்னா இந்த கேஸோட ஹிஸ்டரி பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஆசினியோட விஷயத்துல இருந்து ஆரம்பிச்சாதான் தாய் எப்படி உள்ள வந்தாங்க, தாய் இவர் ஏன் கொலை பண்ணாரு அப்படிங்கிற விஷயம் எல்லாமே நமக்கு தெரிய வரும். அதாவது அது உண்மைதாங்க. ஆக்சுவலி ஒரு கேர்லா ஒரு பொண்ணுக்கு விஷயம் வச்சுக்கோங்க, பிறந்தது 10 மாத குழந்தை, பிறந்த குழந்தையில இருந்து சொல்லுவாங்களே, இப்போ ரீசெண்டா 70 வயசு மூதாட்டிக்கு கூட அது நடக்குது. I mean sexual harassment forms எப்படி வேணா எடுத்துக்கலாம். Sexual assault, sexual rape, okay, இந்த மாதிரி நமக்கு செக்ஷுவல் அபியூஸ் நிறைய ஃபார்ம்ஸ் இருக்கு இந்த இடத்துல. ஓகே, அது மாதிரி நடக்கிற ஒரு விஷயம். அதாவது இங்க ஆசினி அந்த சிறுமிக்கு 6 வயது சிறுமிக்கு பிப்ரவரி 5 2017 அந்த குழந்தை மிஸ்ஸிங் அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா பாபு அப்படிங்கிறவர் மாங்காடு போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்ததின் விளைவாக போலீசாருக்கு வந்து நிறைய இங்க சந்தேகங்கள் ஏற்பட்டுதான் அவங்க நெய்பர், அதாவது தஷ்வந்த், அப்ப 26 வயது, ஓகே, அவர் அதாவது ஐடி கம்பெனில ஒர்க் பண்ணக்கூடிய அந்த பர்சனை வந்துட்டு கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. விசாரிக்கும் போதுதான் உண்மைகள் எல்லாமே இங்க தெரிய வருது. என்ன தெரிய வருது அப்படின்னா, அதாவது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு விளையாடிட்டு இருந்த அந்த பொண்ணை, குழந்தைய ஆக்சுவலி அந்த குழந்தைய வீட்டுக்கு, ஹாசினியை வீட்டுக்கு கூட்டிட்டு போய் அந்த பெண்கிட்ட செக்ஷுவல் பாலியல் வன்கொடுமை செய்திருக்காரு. செய்யும் போது அந்த குழந்தை வந்து கத்த முற்பட்ட போது அந்த குழந்தையோட வாயை அடைச்சதுல மூச்சு திணறி அந்த குழந்தை இறந்துட்டான். இறந்த குழந்தை என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஹைவேஸ் தாம்பரம் மதுராந்தகம் அந்த ஹைவேஸுக்கு எடுத்துட்டு போய் அங்க உள்ள அந்த காட்டு பகுதி மாதிரி இருக்குல்ல, அங்க வச்சு எரிச்சு அந்த எரிச்சிருக்காங்க அந்த இடத்துல. இதுதான் நான் பண்ணேன் அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிட்டதன் விளைவாக அந்த இடத்துல வந்துட்டு அந்த பர்சன் வந்து அரெஸ்ட் பண்ணப்பட்டார். அரெஸ்ட் பண்ணப்பட்டு என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, செப்டம்பர் மாசம் போக்சோ வழக்குல அரெஸ்ட் பண்ணப்படுறாரு. அரெஸ்ட் பண்ணப்பட்டு செப்டம்பர் மாசம் என்ன ஆகுது அப்படின்னா, இங்க வந்து பெயில வந்து விடுவிக்கப்படுறாரு. ஓகே, அதுவும் அங்க என்ன ஒரு பெரிய லூப்போலா சொல்லப்படுது அப்படின்னா, அதாவது மனித உரிமை ஆணையம் தரப்புல இருந்து என்னன்னா, அந்த காவல்துறை அதிகாரிகள் வந்து குறித்த நேரத்தில், ஏன்னா இப்ப சார்ஜ் ஷீட்டுங்கிறது 90 நாள்ல ஃபைல் பண்ணப்படணும் அப்படிங்கிறது தான் லா சொல்ற ஒரு விஷயம். ஓகே, சோ குறித்த நேரத்தில் சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணப்படாததால் அதை லூப்போலா யூஸ் பண்ணி தான் இவர் பெயில்ல வெளில வந்தாருன்னு சொல்லப்படுது. ஓகே, செப்டம்பர்ல வெளில வந்தவர் டிசம்பர் போல என்ன ஆகுதுன்னா, அவங்க அம்மா கிட்ட போயிட்டு செலவுக்கு பணம் கேட்டதாகவும் அவங்க அம்மா கொடுக்க மாட்டேன்னு சொன்னதுனால சுத்தி வச்சு அவங்க அம்மாவை கொலை பண்ணிட்டு, அடிச்சு கொலை பண்ணிட்டு, கிட்டத்தட்ட வீட்டுல இருந்த 25 சவரன் தங்க நகை பிளஸ் பணத்தை எடுத்துட்டு மும்பைக்கு அப்ஸ்கேண்ட் ஆயிடுறாரு. மும்பைக்கு அப்ஸ்கேண்ட் ஆகும்போது அவங்க போலீசார் வந்து மும்பைக்கு அவரை தேடி போகும்போது அங்கேருந்து அவர் அப்ஸ்கேண்ட் ஆகிறாரு. அப்புறம் தாராவியில வச்சு அரெஸ்ட் பண்ணி இங்க கொண்டுட்டு வராங்க. கொண்டுட்டு வந்து அந்த கேஸ் தான் வந்து என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா,
இல்ல, அதுதான் அவர் வேன்ல இருந்து இறங்குறப்ப மீடியாவுக்கு வந்து சொல்லுவாரு அந்த கைதி, இந்த கொலைக்கு வந்து நான் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருந்தாரு.
ஆமா,
ஸோ அப்ப அதுலயே வந்து ஒரு மர்மம் இருக்கிற மாதிரி
இருக்க மாதிரி தான் இருக்கு. ஆக்சுவலி அதனுடைய விளைவாக தான் இங்க சொந்த தந்தையே சேகர் அவரே பிறல் சாட்சியாக மாறினதை இந்த இடத்துல பார்க்க முடியுது. ஓகே, ஏன்னா இங்க நான் தான் நிறைய விஷயங்கள் நம்ம எவிடன்சஸ் வரும்போது பிரைமரி, செகண்டரி, சர்க்கம்ஸ்டான்ஷியல், அப்புறம் எக்ஸ்பர்ட், டிஜிட்டல், இந்த மாதிரி நிறைய எவிடன்சஸ் இருக்கு. ஓகே, இருக்கும்போது அவங்க அப்பா தான் இங்க முதற் முக்கிய சாட்சி. ஓகே, இங்க நீதிமன்றம் அந்த ஒரு ஜட்மெண்ட்டை கொடுக்கும்போது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, என்னதான் இரண்டாவது சாட்சி அவருக்கு அகெயின்ஸ்டா ஸ்ட்ராங்கா இருந்தாலும் முதற் சாட்சியான தந்தை பிறல் சாட்சியாக இங்க மாறி உள்ளார் அப்படிங்கிறது தான். பிறல் சாட்சினா முன்னுக்கு பிறனா சொல்றது. சரி, அது என்னங்க முன்னுக்கு பிறனா சொல்றது அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் இவரை அரெஸ்ட் பண்ணிருப்பாங்களா? ஐ மீன் அவங்க அம்மா விஷயத்துல அரெஸ்ட் பண்ணும்போது யார் யார் வந்து இதுல சம்மந்தப்பட்டிருக்காங்கன்னு வரும்போது அவங்க எல்லாருமே விட்னஸா உள்ள கொண்டு வரப்படுவாங்கல்ல. கொண்டு வரும்போது அவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுப்பாங்க இல்லையா? அந்த ஸ்டேட்மெண்ட் வச்சுதான் சார்ஜ் ஷீட் ஃபைல் செய்யப்படும். அந்த சார்ஜ் ஷீட் வச்சுதான் ட்ரையல் வந்து கண்டெஸ்ட் ஆகும் இந்த இடத்துல. திரும்ப என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல நம்ம கேஸ் அப்படியே போகும்போது ஆர்குமெண்ட், கிராஸ் எக்ஸாமினேஷன், சாட்சியங்கள் விசாரிக்கப்படுவாங்க. இந்த சாட்சியங்கள் விசாரிக்கப்படும் போது இந்த காவல்துறையில வந்து காவல்துறையினர்கிட்ட வந்து என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருப்பாங்கல்ல, அதே ஸ்டேட்மெண்ட்டை தான் உண்மையை தானே எத்தனை வாட்டி கேட்டாலும் மாத்தி சொல்ல போறது இல்லை இல்லையா?
ஆமா, நடந்த விஷயங்களை சொல்லணும்.
அதேதான். ஸோ அந்த உண்மையான விஷயத்தை திரும்ப கோர்ட்ல அப்படியே சொல்லணும். ஓகே, அந்த இடத்துல கிராஸ் எக்ஸாமினேஷன் நடக்கும். இதுல ஏதாவது மாத்தி சொல்லும் போது தான் அது வந்து பிறல் சாட்சி நம்ம சொல்லுவோம். ஓகே, அப்போ வந்து எல்லாருமே இந்த இடத்துல கேட்கலாம், அப்ப அன்னைக்கே அப்படி சொன்னாரு, இன்னைக்கே அப்படி சொன்னாரு அப்படின்னும் போது அவர் அங்க என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா 3 விஷயம் சொல்லியிருக்காரு. இந்த ஜட்மெண்ட் வர்றதுக்கான மெயின் ரீசன் அவங்க தந்தை சொன்ன இந்த 3 விஷயமா தான் பார்க்கப்படுது. முதல் விஷயம் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த கொலையை நான் நேரில் பார்க்கல. ரெண்டாவது விஷயம், இந்த கொலையை என் பையன் பண்ணல. மூணாவது விஷயம், போலீஸார் தான் எங்கிட்ட ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி 2 கம்ப்ளைண்ட்டை வாங்கினாங்க, அதனால தான் நான் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னதின் விளைவாகத்தான், ஓ அப்ப மிரட்டி தான் அவர்கிட்ட அப்ப வாங்கியிருக்காங்களோ, அப்ப இப்ப அவர் சொல்றது உண்மை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கருத்தில் கருதி தான் இப்போ தாய் சரளாவை கொன்ற வழக்கிலிருந்து தஷ்வந்த் அவர்கள் விடுவிக்கப்பட்டிருக்கார் அப்படிங்கிற ஒரு விஷயம்.
இப்ப தஷ்வந்த் கொலை பண்ணல அப்படின்னா அந்த கொலை பண்ணது ஒரு குற்றவாளி நிச்சயமா இருக்கணும்.
கண்டிப்பா யாராவது ஒருத்தர் இருக்கணும் இல்லையா? அதை நோக்கி தான் அடுத்த கட்ட ஒரு விஷயம் வந்து மோஸ்ட்லி உங்களுக்கு அந்த மாதிரி
ஒரு இப்போ மீண்டும் அந்த காவல்துறை அதை விசாரணை எடுப்பாங்க. திரும்பி இவர் தான் குற்றவாளின்னு கண்டுபிடிச்சா நீதிமன்றத்துல எந்த மாதிரியான தீர்ப்புகள் திரும்பி தீர்ப்புகள் மாறும்ல, அப்ப மக்கள் மத்தியில ஒரு குழப்பம் ஏற்படும்.
கண்டிப்பா அது நடக்கும். ஏன்னா இப்ப மோஸ்ட்லி பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஜட்மெண்ட் வர்ற பட்சத்துல என்ன ஆகும் அப்படின்னா, அடுத்த கட்டம் நோக்கி இதே ஃபாஸ்ட்னஸ் அங்க போகுமான்னு கேட்டா ரொம்ப ஸ்லோ ப்ராசஸா தான் இருக்கும் அந்த இடத்துல. சரிங்களா? அப்படி போகும்போது திரும்ப இல்லைங்க இவர் வந்து இப்ப விடுதலை பண்ணிட்டாரு. இன்னொரு விஷயம், இதுல அப்பீல் கான்செப்ட் இருக்கும் அந்த இடத்துல. என்னன்னு பாத்தீங்கன்னா, பாதிக்கப்பட்டவங்க தரப்புல இருந்து அப்பீல் கான்செப்ட்னு ஏதாவது இருக்கும். இங்க சொந்த குடும்பமே ஆச்சு. இப்ப அடுத்தது அப்பீல் போய் தொடர்றதுன்னா யார் தொடரணும் அந்த இடத்துல?
தாயுடைய வழக்குல எதுவும் யாரும் வரமாட்டாங்க.
அவங்க தந்தை போகணும் இல்ல யாரா போகணும், யாருமே இங்க போக போறது இல்லையா. போகும்போது தான் அடுத்த கட்ட ஒரு விசாரணை போகும். அடிஷ்னல் எவிடன்ஸா கலெக்ட் பண்ணி என்கொயரி பண்ணி போலீசார் வந்து அங்க சப்மிட் பண்ணப்படும் அது போலீசாரால். இப்ப இங்க என்ன நடக்க போகுது அதுல அதுவே பெரிய கொஸ்டின் மார்க்கா தானே இருக்கு இந்த இடத்துல அப்பீல் ஃபேக்டரி. ஸோ அப்படி இருக்கும் போது ஒருவேளை நீங்க கேட்ட மாதிரி அந்த மாதிரி திரும்ப காவல்துறையினர் விசாரிக்கும் போது அந்த மாதிரி விஷயங்கள் ஏதாவது தென்படும் பட்சத்தில் திரும்ப ஆமா இந்த மாதிரி எவிடன்சஸ் எல்லாம் இது கிடைச்சிருக்குன்னும் போது அடுத்த கட்ட நகர்வு இன்னும்
ஏன்னா உங்க தாயை கொன்ற வழக்குல பாத்தீங்க அப்படின்னா ஆசினியுடைய குடும்பத்தெல்லாம் ஈக்குவல் இதுல சேர்த்திருந்தாங்க, நிறைய பேர் விமர்சனங்கள்லாம் வந்துச்சு. ஸோ இப்போ இந்த வழக்குல திடீர்னு பார்த்தா இந்த மாதிரி ஒரு தீர்ப்பு, அப்ப கோணமே திசை திரும்புற மாதிரி இருக்குல்ல.
கண்டிப்பா. ஏன்னா ஆசினி விஷயத்துல அவருக்கு
ஏன்னா ஒரு கொலைக்கு இன்னொரு கொலை வந்து ஈடாகாது.
ஆமா.
ஏன்னா அதான் அங்க என்ன சொல்லப்பட்டிருந்ததுன்னா, இங்கே ஆசினி விஷயத்துல ரொம்ப தீவிரமான ஜட்மெண்ட் தான் அங்க கொடுக்கப்பட்டது. ஒரு டெத் பெனால்ட்டி, 2 லைஃப் இம்ப்ரெசன்மெண்ட், அதான் 46 வருடங்கள். ஓகே, 46 வருடங்கள் தான் அங்கே கொடுக்கப்பட்டிருந்தது. ஸோ அப்படி இருக்கும்போது அது கரெக்டான ஒரு கண்ணோட்டத்தில் போயிருக்கு, அவர் அப்பீல் போயிருக்காரு, அந்த விஷயம் எல்லாமே இங்கே நடந்துட்டு தான் இருக்கு. பட் தாயினுடைய வழக்குல இப்போ இருக்க பெரிய விஷயமே, இப்போ மற்ற கேசஸ்லாம் நம்ம போகும்போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்தது அப்பீல் போகும்பா அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்கும். இதுல யார் அப்பீல் போக போறா, அதுதானே பெரிய கொஸ்டினாவே இருக்கு இந்த இடத்துல. அதை வச்சுதான் அடுத்தடுத்த கட்டம் இதுல என்னன்றதை நமக்கு தெரியவே வரும்.
மேம், இப்போ விடுதலைன்னா மக்கள் மத்தியில செய்திகள்ல வந்து விடுதலை விடுதலைன்னு போட்டாங்க, நிறைய மக்கள்லாம் குழம்பிட்டாங்க.
ஆமா,
இப்போ விடுதலைன்னா அவர் இப்ப வெளியே வருவாரா அப்படிங்கிற ஒரு சந்தேகம்லாம் இருக்குல்ல. இப்போ இது எப்படி அவர் அதுக்கு அந்த ஆசினி வழக்குல தண்டனை இதுல தான் இருக்கும்.
எக்ஸாக்ட்லி அதேதான். இப்போ நம்ம எடுத்துப்போமே, இப்போ எதுக்கு நான் திரும்ப அதை ரிலேட் பண்றேன் அப்படின்னா, இப்போ ரீசனாக நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இதே இந்த அண்ணானிசெட்டி ஞானசேகரன் வழக்கில் எடுத்துட்டோம்னா, ஆல்ரெடி ஒரு செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் பண்ண விஷயத்துல கூண்டாஸ் போடப்பட்டு அவர் உள்ளதான் இருக்காரு.
ம். ம். ம்.
பட் ஆனா கொள்ளை அடிக்கப்பட்ட வழக்குல திரும்ப என்னாச்சு, திரும்ப கைதுன்னு ஒரு விஷயம் வந்துச்சா?
ம்.
அந்த கைது என்னன்னா, அதே ஜெயில இருந்து அவரை கஸ்டடி, ஜுடிஷியல் கஸ்டடியில போட்டு திரும்ப இந்த பர்டிகுலர் காவல் நிலைய அதிகாரிகள் அவரை இந்த கேஸுக்காக அவங்க கஸ்டடியில எடுப்பாங்க.
ம். ம். ம்.
அதுதான் கைதுல கைது.
ம்.
ஓகே, எடுத்து திரும்ப அவங்க இதை விசாரிச்சு திரும்ப கோர்ட்ல ப்ரொடியூஸ் பண்ணி இதுக்கான ஒரு விஷயங்கள் ஆல்ரெடி இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இதுல வந்து ஒரு ஜட்மெண்ட் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு லைஃப் இம்ப்ரெஸ்மெண்ட் வந்துருச்சு அப்படின்னா திரும்ப இதுல ஒரு ஜட்மெண்ட் வரும் இல்லையா?
ம். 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 ம்.
ஸோ இது எல்லாமே சேர்த்து அட்டாச்சா தான் அந்த இடத்துல ஆக போகுது. ஸோ இவர் இங்க இவர் மேல கூண்டாசும் போடப்பட்டது, ஆக்சுவலி போடப்பட்டது தான்.
ம்.
இவர் என்ன பண்ணிட்டாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, திரும்ப ஹைகோர்ட்டுக்கு போய் கூண்டாஸ் is something habitual அஃபெண்டருக்கு கொடுக்கப்படுற ஒரு விஷயம்.
ம். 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 ம்.
ஓகே, அதான் பிப்ரவரி டைம்ல வந்து இவர் என்ன பண்றாரு, திரும்ப ஹைகோர்ட்டுக்கு போயிட்டு என்ன இல்ல கூண்டாஸ் வந்து இல்லைன்னு சொல்லி அந்த கூண்டாஸை வந்து ரத்து பண்ணிட்டாங்க அந்த இடத்துல.
ம். ம்.
ஓகே, ஸோ இப்போ ஒரு விடுதலை அப்படின்னா தாய் கொன்ற வழக்குல ஆல்ரெடி ஜெயில தான் இருந்தார், அதுல இருந்து அவர் விடுவிக்கப்பட்டிருக்காரே தவிர்த்து ஆசனி கொலை வழக்குல அந்த கொடுத்த 46
ம். ம். இல்ல, அதுல வந்து எவிடன்ஸ் வந்து ஸ்ட்ராங்கா இருக்கா மேம்?
அதனால தானே உங்களுக்கு இங்க வந்து நமக்கு வந்து மகிழா நீதிமன்றத்துல கொடுத்த ஒரு விஷயமே 46 வருஷங்கன்னு இருக்கு இல்லையா?
ம்.
அதை தாண்டி இப்போ அவர் வந்து அப்பீல் போயிருக்காரு.
ம்.
அப்பீல்ல வந்து ஜஸ்ட் அட்மிட் தான் பண்ணிருக்காங்க விசாரணைக்காக. ஓகே, அப்படி இருக்கும்போது அவர் ஸ்டில் அது என்ன அடுத்த கட்டம் போறது அப்படிங்கிற வரைக்கும் அவர் வந்து இந்த இடத்துல இருக்க தான் போறாரு.
ம். ம். ம்.
ஐ மீன் ஜெயில தான் இருக்க போறாரு.
இப்போ இவங்க ஆசினுடைய தரப்புல இருந்து இப்போ ஒரு பதஷ்டம் வந்திருக்கும்ல, ஏன்னா இந்த வழக்குல வந்து விடுதலை, இப்போ அந்த வழக்குலயும் ஏதாவது தண்டனைகள் குறைப்பதற்கான ஒரு பதஷ்டம் வந்திருக்கும்.
கண்டிப்பா
அவங்க அடுத்த கட்ட நடவடிக்கைகள்லாம் சட்டத்துல இடம் இருக்காங்க.
இதுல கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட் முக்கியமா பார்க்கப்படுது. தஷ்வந்த் தரப்புல இருந்தே ஆமாங்க இது நான் தான் பண்ணேன்னு அவர் அக்செப்ட் பண்ண ஒரு கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட் பெருசா பார்க்கப்படுது இந்த இடத்துல. ஒண்ணு. ரெண்டாவது பாத்தீங்க அப்படின்னா, இப்போ ஹைகோர்ட் இப்போ அவர் அப்பீல் போனதுல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, இவருக்கு விதித்த டெத் பெனால்ட்டிக்கு மட்டும் இடைக்கால தடை கொடுக்கப்பட்டிருக்கு. அதாவது இன்ட்ரீம் ஸ்டே. இப்போ இங்க என்னன்னா, இடைக்கால தடைனா எல்லாருமே யோசிப்பாங்க இந்த இடத்துல, என்னடா இடைக்கால தடை, அப்போ வந்து இந்த இடத்துல என்ன ஆகுதுன்னா முற்றிலுமா நிறுத்தி வைக்கப்பட போதா அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் இருக்கு. இப்போ இதுவும் வந்து பாத்தீங்க அப்படின்னா சுப்ரீம் கோர்ட்டுக்கு வந்தாச்சு. முதல்ல லோவர் கோர்ட் சொன்ன அதே விஷயத்துல ஹைகோர்ட் உறுதிப்படுத்துறாங்க. ஹைகோர்ட் உறுதிப்படுத்தின அதே விஷயத்தை தான் இப்போ ஒரு சுப்ரீம் கோர்ட்ல போயிருக்காரு. சுப்ரீம் கோர்ட் என்ன பண்ணிருக்காங்கன்னா, இந்த டெத் பெனால்ட்டியை மட்டும் இப்போ அப்பீல் பண்றோம்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இடைக்கால தடை, இன்ட்ரீம் ஸ்டே, இந்த விசாரணை முடிகிற வரைக்கும் டெத் பெனால்ட்டி போகக்கூடாது, மற்றபடி லைஃப் இம்ப்ரெசன்மெண்ட் கொடுத்த தண்டனைகள் எல்லாம் அதுவாக தான் இருக்க போகுது அப்படிங்கிறது தான் இங்க சுப்ரீம் கோர்ட் சொன்ன ஒரு விஷயமாவே இருக்கு.
மேம், இப்போ பொதுவாகவே வந்து இவ்வளோ, அதாவது ஒரு நாட்டையே உலுக்குற ஒரு சம்பவத்துல வந்து குற்றவாளி இருக்காரு அப்படின்னா அவருக்காக வாதாடுறதுக்கு சட்டத்துல இடம் இருக்கு. இருந்தாலும் மக்கள் மத்தியில ஒரு பார்வை இருக்கு. ஒரு வழக்கறிஞரா உங்கள்கிட்ட நான் கேட்குற கேள்வின்னா, இந்த மாதிரி ஒரு குற்றவாளிக்கு ஒரு வழக்கறிஞர் நிச்சயமா இருக்காங்கல்ல, இதை எப்படி மேடம் எடுத்துக்கிறது? இது மக்களுடைய பார்வை வேற மாதிரி இருக்கு.
எல்லாம் புரியுது புரியுது.
இப்போ இந்த ஒரு அயோக்கியனுக்கு பாரு இவர் அட்வொகேட்டா இருக்காருன்னு சொல்லிட்டு, பட் வழக்கறிஞருக்குன்னு ஒரு கடமை இருக்கு. ஸோ இந்த வித்தியாசத்தை நம்ம எப்படி பார்க்கறது?
கண்டிப்பா. இது திரும்ப பார்த்தீங்க அப்படின்னா, இதே இந்த ஆர்ஜி கேர் கொல்கட்டா கேஸ்ல என்னாச்சு, கடைசி வரைக்கும் அங்கே யாருமே வழக்கறிஞர் வரக்கூடாது வரக்கூடாதுன்னு ஒரு விஷயம் நடந்ததா, கடைசியில் ஒரு பாலிகிராஃப் டெஸ்ட்டுக்கு போனார் இல்லையா அந்த இடத்துல. அதாவது உண்மை கண்டறியும் இது போகும்போது ஒன்று அவர் அந்த இடத்துல ஒப்புதல் கொடுக்கணும், கன்சென்ட் இல்லாமல் டெஸ்ட் எடுக்க முடியாது, ஓகேவா? இல்லை அவர் சார்பாக யாராவது ஒரு ரெப்ரஸன்டேட்டிவ் ஒப்புதல் கொடுக்கணும், அப்பதான் நாங்கள் ஒரு அட்வொகேட் அப்பாயிண்ட் செய்யப்பட்டாங்க. சரி, நான் திரும்ப அதான் சொல்றேன், லீகல் சிஸ்டமே பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம லாஸ்ட்ல ஒரு டெத் பெனால்ட்டி போகும்போது கூட, அதாவது தூக்கு நிறைவேற்றும் படும்போது கூட என்னோட கடைசி ஆசை என்னன்னு தான் அந்த இடத்துல கேட்போம். ஓகே, அப்படி இருக்கும் போது இந்த இடத்துல என்ன பண்ணோம்னா, லால இன்னொரு டேர்மும் இருக்கு, என்னன்னா ஆடி ஆல்ட்ரம் பார்ட்டம்னு சொல்லுவோம். அதாவது to be heard on both sides, யார் பக்கமும் எந்த ஒரு பயாஸ்டான ஃபேக்டரும் வந்துடக்கூடாது, இரண்டு பக்கம் சாட்சியங்களையும் இரண்டு தரப்பையும் கேட்டு தான் முடிவு பண்ணணும்னு ஒன்று இருக்கு இல்லையா? அப்போ ஒருத்தவங்களுக்கு வந்து எங்கள் அட்வொகேட்ஸ் பர்ஃபெக்டாக அவங்களுக்கான ஒரு ரெப்ரஸன்டேட்டிவ் எல்லாம் அப்பாயிண்ட் பண்ணிட்டு ஒருத்தவங்களை விடப்படுறதுனால, ஏன்னா இப்போ நிறைய பேர் மேலே புட்டப் கேசஸ் போடப்படுது, ஓகே, நிறைய பேர் மேலே வந்து பொய் சாட்சியங்கள்னால ஒரு கேசஸ் போயிட்டு அந்த மாதிரி இருக்கவங்களை வந்து சரி ஓகேங்க இவங்க கொலை பண்ணிட்டாங்க அப்படின்னு ப்ரிசம்ஷன் ஃபேக்டர் இந்த இடத்துல நம்ம சொல்லுவோம். ப்ரிசம்ஷன் ஃபேக்டர்ல அப்படியே விட்டுட்டா அந்த இடத்துல ஒரு நிரபராதி தண்டிக்க தானே படுவாங்க. ஸோ இதுதான் காமன் ஃபேக்டர் இந்த இடத்துல. ஓகே, இந்த இடத்துல இருக்கும் போது நீங்கள் அட்வொகேட்டே முன் வரல அப்படின்னாலுமே த்ரூ லீகல் எடாக இருக்கட்டும், இல்லை த்ரூ லீகல் சிஸ்டம்லேயே இருக்கட்டும், அவங்களுக்காக ஒரு அட்வொகேட் அந்த இடத்துல அப்பாயிண்ட் செய்ய தான் படுவாங்க. இதுதான் லா சிஸ்டமே சொல்ற ஒரு விஷயமா இருக்கு இந்த இடத்துல.
வழக்குல வந்து என்ன ஒரு சந்தேகம் அப்படின்னா, இப்போ காவல்துறை வந்து மீண்டும் வந்து ஒரு விசாரணை நடத்துவாங்க நிச்சயமா, தாயை கொன்றது யாருன்னு சொல்லிட்டு. ஒருவேளை மீண்டும் வந்து சரியான சாட்சியங்கள் அடிப்படையில தர்ஷன் தான் மீண்டும் ஒரு குற்றவாளின்னு நிரூபிக்கப்பட்டா அதுக்கான தண்டனைகள் எப்படி இருக்கும் மேடம்?
கண்டிப்பா அதுக்கான தண்டனை நம்ம கிட்டத்தட்ட
இல்ல கடுமையா இதே தூக்கு தண்டனை உடனடியாக கிடைக்குமா, இல்ல எப்படி வித்தியாசம் இருக்கும்?
வித்தியாசம் இருக்காது அந்த இடத்துல.
ஆ.
இப்போ ஒரு முதல் தடவை நிரூபிக்கப்படல, இப்போ யாராவது அவங்க சைடு அப்பீல் போகிற பட்சத்துல இல்ல சாட்சியங்கள் வந்து இதெல்லாம் மிஸ் அவுட் ஆயிடுச்சு, இப்போ நம்ம சொல்லுவோம் இல்லையா, ஏன் வந்து நம்ம அப்பீல் போறோம் இந்த மாதிரி இந்த, ஏன்னா அவரே இப்போ ஆசனி கேஸ்ல அவர் சுப்ரீம் கோர்ட் திரும்ப அப்பீல் போனதுக்கு ரீசன் என்னவா இருக்கீங்க அப்படின்னா, அங்கே வந்து சரியா விசாரிக்கப்படல, இந்த சாட்சியங்கள்லாம் சரியா கருத்தில் கொள்ளப்படவில்லை, விசாரணை வந்து சரியாக இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் அவர் அந்த இடத்துல போயிருக்காரு.
ம். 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 ம்.
சரியா?
ம்.
அப்படி இருக்கும் போது இதே மாதிரி ஒரு விஷயம் இங்க அவங்க தாயை கொன்ற வழக்கிலும் நடக்குது அப்படின்னா, இங்க காவல்துறையினர் மேலும் ஏதாவது எவிடன்ஸ் ஸ்ட்ராங்கா கலெக்ட் பண்ணாங்கன்னா அதை அவங்க ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க.
ம். ம்.
ப்ரொடியூஸ் பண்ற பட்சத்துல நம்ம அதே தீவிரமான பனிஷ்மெண்ட்டான லைஃப் இம்ப்ரெசன்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, டெத் பெனால்ட்டியாக இருந்தாலும் சரி, அதையே நம்ம எதிர்பார்க்கலாம்.
ம்.
அதுல எந்த ஒரு பாயிண்ட்டும் குறைய போறது கிடையாது.
ம். ம். மனதளவுலையும் இருக்கட்டும், மக்கள் மத்தியிலும் இருக்கும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது இல்லை. பட் ஆனால் அந்த குற்றங்களுக்கு தண்டனைங்கிறது வந்து நீண்ட காலம் எடுக்குது இல்லை. அந்த நீண்ட காலம் எதற்காக எடுக்குது மேடம்?
எனக்கு ப்ரொசீடிங்ஸ்
ஏன்னா நிறைய பேர் வந்து கேட்குறாங்க, இவ்வளோ ஒரு கொடூரமானவனுக்கு விரைவாக தண்டனை கொடுக்க மாட்றாங்க? ஒரு கொலை குற்றவாளிக்கு விரைவாக தண்டனை கொடுக்க இப்போ ஆம்ஸ்ட்ராங் வழக்கா இருக்கட்டும், அதுவும் இப்போ 6 மாதங்கள் கடந்துருச்சு. ஏன் இந்த தண்டனைகள் வந்து ரொம்ப தாமதமாகுது?
நீங்க முக்கியமா போயிட்டு நீண்ட நாட்கள் எடுத்துக்கிட்ட வழக்குகள்லாம் நீங்க பாத்தீங்க அப்படின்னா வந்துட்டு இங்க என்னன்னா, உங்களுக்கு அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த சார்ஜ் ஷீட் நம்ம ஃபைல் பண்றோம் இல்லையா, அதுல பண்ணும்போதே சாட்சியங்கள் நிறைய இருப்பாங்க. ஏன்னா இங்க டிலே இன் ப்ரொசீடிங்ஸ்னு ஒரு கான்செப்ட் இருக்கும், சரிங்களா? எல்லாருமே சில இடத்துல வந்துட்டு ரீசன் இல்லாம ப்ரொசீடிங்ஸ் டிலே ஆகுது அப்படின்னா நமக்கு வந்து ஸ்பீட் டிஸ்போசல் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்கு, சரியா? மேல் கோர்ட்டுக்கு போய் இந்த கேஸை வந்து இதனால இப்படிலாம் டிலே ஆகுது, டிலே பண்ணக்கூடாது, இந்த ஸ்பீடா முடிப்பதற்கான உத்தரவு எங்களுக்கு வேணும்னு வாங்கிட்டு வந்து இந்த இடத்துல அட்டாச் பண்ணக்கூடியதை நம்ம எல்லாருமே பார்க்குறோம். ஒண்ணு. ரெண்டாவது, ஏன் இந்த காலங்கள் எடுத்துக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, நான் சொன்ன மாதிரி திரும்ப ஒரு கேஸுங்கிறது ஒருத்தவங்களை வச்சு டிசைட் ஆக போகிறது கிடையாது. ஏன்னா ஃபேக்ட் இங்க வந்து கேட்டகரிஸ் ஆஃப் எவிடன்ஸ் இருக்கு. ஓகே, அதுல எவ்வளவு சாட்சியங்கள் வரப்போறாங்கிறது முக்கியம். இப்போ ரீசெண்டாக நம்ம எல்லாருமே பார்த்திருப்போம், ஒரு 3 ரவுடிகளை வந்து உள்ள வரக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்க. என்ன சொல்லியிருப்பாங்க அந்த இடத்துல? சாட்சியங்களை மிரட்டுவதனால அவங்க வந்துட்டு சாட்சி சொல்ல வரமாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்கா? ஏன்னா சாட்சியங்கள் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஒரு கேஸ் எந்த டேர்ன் எடுக்கிறதுக்கும் இப்போ எடுத்துக்கோங்களேன், ஒரு கேஸ்ல ஒரு 30 சாட்சியங்கள் இருக்காங்கன்னா 30 பேரையும் விசாரிக்கணும்ல, அந்த 30 பேருக்கும் சம்மன் போய் 30 பேரையும் வர வைக்கணும்ல. இப்போ ரீசெண்டா நம்ம பார்த்த ஒரு கேஸ்ல வந்துட்டு இப்போ 10 வருடங்கள் கழித்து 12 வயதுல தனக்கு நடந்த பாலியல் வன்கொடுமைக்காக இப்போ வந்து சாட்சி சொன்ன ஒரு பெண், ஏன் அவங்க 10 வருஷமா சாட்சி சொல்ல வரல? மிரட்டல் இருந்ததுனால, போலீஸ் ப்ரொடெக்ஷனோட தானே இப்போ வந்துட்டு போனாங்க. இந்த மாதிரி ரீசன்னால தான் டிலே ஆகுது. ஸோ நம்ம விக்டிம் ப்ரொடெக்ஷனும் victim protection and then witness protection strong ஆகுற பட்சத்தில், அவங்க உரிய நேரத்தில் கோர்ட்டுக்கு வரும் பட்சத்தில் இந்த ப்ரொசீடிங்ஸ்ல இருக்க டிலே எல்லாத்தையுமே நம்ம குறைச்சி எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் இங்கே நம்ம ஜட்ஜ்மெண்ட் கொண்டு வரலாம்.